காய்கறி இல்லாதப்ப இந்த குழம்பை செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்க பொருள் மட்டுமே போதும், ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த குழம்ப வெளியே வச்சுருந்தாலும் 2 நாளைக்கு கெடாது. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா 10 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். ட்ராவலுக்கெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Hello friends, welcome to my channel Smart Cooking with Ramya. இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட ரெசிபியும் கூட, ஒர்க்கிங் விமன், பேச்சுலர்ஸ் உங்களுக்கான ரெசிபியும் கூட. இதை போகிற போக்கில் அசால்ட்டாக ஈஸியாக செஞ்சுட்டு போயிடலாங்க. காய்கறி இல்லையா கவலையே வேண்டாம், கடைக்கும் போக வேண்டாம். ரொம்ப ஈஸியாக கிச்சனுக்கு போனால் 10 நிமிஷத்தில் இதை செஞ்சு முடிச்சிடலாம். இதோட டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் சாதம் சேர்த்து சாப்பிட்ணுன்னு தோணும், அந்தளவு சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம்.
ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவு கொத்தமல்லி சேர்த்துக்குங்க. எல்லா அளவுகளும் ஒரே மாதிரி சேர்த்துக்குங்க. ஒரே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்குங்க. ஒரு வர மிளகாய் சேர்த்துக்குங்க. காரம் மிளகு காரம் தான் கூட இருக்கணும். குழந்தைகளுக்காக கொஞ்சம் குறைச்சி சேர்த்துருக்கேன். பெரியவங்க சாப்பிட்றது அப்படின்னா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக மட்டும் கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சு எல்லாத்தையும் வதக்குங்க. ஸ்பீடாக வச்சோம்னா சீக்கிரமாக கருகி போயிடும். கருகிருச்சுன்னா இதோட டேஸ்ட்டு ரொம்பவே மோசமாயிடும். அதனால் சிம்மில் வச்சுட்டு வதக்கும்போது ஒரு 2 நிமிஷத்துலேயே இது நமக்கு வதங்கி வந்துடும். எந்த பொருளுமே கருகிடக்கூடாது. முக்கியமான டிப்பே இதில் இதுதாங்க. நம்ம வதக்குனது எல்லாத்தையும் கொஞ்சம் ஓரமாக வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவு தேங்காய் சேர்த்துக்குங்க. தேங்காய் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்து இதை இப்படி செய்ய வேணாம் அப்படின்னா தனியாக ஆல்ரெடி வதக்கின மிளகு ஜீரகத்தை தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட தேங்காயை வதக்கிக்கலாம். தேங்காயை நல்லா வதக்குனதுக்கப்புறமா இந்த மிளகு ஜீரகம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா திக்காக செய்ய போகிறோம். அதனால் நமக்கு கொஞ்சம் போட்டாலே சாதத்துக்கு நமக்கு போதுமானதாக இருக்கும். என்னடா இது குழம்பு கம்மியாக இருக்குது அப்படின்லாம் யோசிக்கவே வேணாம். இது தாராளமாக 4 பேருக்கு கரெக்டாக இருக்குங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு கம்ப்ளீட்டாக ஆற வச்சுருங்க. அளவுகள் ரொம்பவே முக்கியம். ஒரு ஒரு பொருள் கூட குறைச்சி போச்சுன்னா டேஸ்ட்டும் மாறி போயிடும். இதே அளவுகளில் ஒரே மெஷர்மெண்ட்டில் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் இதை சேர்த்துக்கலாம். எங்கேயாவது டூர் போகிறோம் அப்படின்னா கூட தாராளமாக இதை நம்ம செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம், கெட்டே போகாது. இதை வதக்கி வச்சது ஆறுனதை மிக்சி ஜாரில் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்துருக்கேன். புளி நிறையா சேர்த்துட்டா புளிக்குழம்பு மாதிரி போயிடும். அதனால் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும். புளியையும் ஊற வச்சுட்டு அப்படியே இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிடணும். அப்போ தான் நமக்கு குழம்பும் டெக்ஸ்சர் கரெக்டாக இருக்குங்க.
ஒரு பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. 2 ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு வாரம் 10 நாள் வச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் எண்ணெய் கொஞ்சம் கூட சேர்த்துக்குங்க. அப்போ தான் நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். கடுகு, உளுந்த பருப்பு சேர்த்துக்குங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 1/4 ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. இந்த ஸ்டேஜில் அடுப்பு சிம்மில் இருக்கணும். கொஞ்சமாக கருவேப்பில் போட்டு பொரிய விட்டுருங்க. 15 சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 3 பல் பூண்டும் சேர்த்துருக்குறேன். பூண்டு வாசனை ரொம்ப பிடிக்கும், பூண்டோட டேஸ்ட்டு பிடிக்கும் அப்படின்னா தாராளமாக 10 பூண்டு வரைக்கும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இதை நல்லா வெங்காயம் நல்லா வதக்கணும். ஏன்னா 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்குள்ளே நமக்கு சீக்கிரமாக குழம்பெல்லாம் ரெடி ஆயிரும். அதனால் வெங்காயத்தை நல்லா வதக்குங்க. இது முக்கியமான டிப். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த விழுதை இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு முன்னாடியே சேர்க்கக்கூடாது. நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத மட்டும் மிக்சி ஜார்லேருந்து நல்லா வலித்து இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் அளவு சாம்பார் தூள், குழம்பு மிளகாய் தூள் இருந்தாலும் நீங்கள் வீட்டில் அரைச்சதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணுங்கள். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது, பச்சை வாசம் எல்லாம் போகணும். ஆல்ரெடி நம்ம எண்ணெயில் வதக்கி தான் அரைச்சிருக்கோம், ஓரளவு பச்சை வாசம் போயிருக்கும். இந்த அளவு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா திக்காக வதக்குனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரை கழுவி இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போதே இந்த மிளகு குழம்பு சூப்பராக பர்ஃபெக்டாக வந்துடும். டேஸ்ட்டும் ரொம்பவே அருமையாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ இது திக்காக இருக்குது, அதனால் இன்னும் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணி சேர்த்துற வேண்டாம், அப்புறம் நமக்கு சுண்டுறதுக்கு அதிகமாக டைம் எடுத்துக்கும். அதனால் ஓரளவு மட்டும் ஒரு டம்ளர், மொத்தமாக ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்தாலே போதுமானது. இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். அப்பப்போ இடையில கலந்து விடுங்க. அடுப்பை சிம்மு அல்லது மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் இந்த ரெசிபியை நீங்கள் குக் பண்ணணும். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சுண்டி வரணுங்க. இதில் முக்கியமான விஷயமே அதுதான். நீங்கள் இதை தண்ணி கம்மியாக சேர்த்துருந்தீங்க அப்படின்னா 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 8 நிமிஷத்துக்குள்ளே நமக்கு சீக்கிரமாக இது சுண்டி வந்துடும். தண்ணி நிறையா சேர்த்துட்டிங்க அப்படின்னா சுண்டுறதுக்கு லேட்டாகும். கொஞ்சமாக மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். எங்கேயாவது வெளியூர் போகணும் அப்படின்னாலும் இதை தாராளமாக செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். டூர் போகிறப்பவும் எடுத்துகிட்டு போகலாம். சூடான சாதத்தில் இதை போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சுங்க. என்னோடய ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அப்படியே லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இந்த ஈஸியான ரெசிபியை தெரிஞ்சுக்கிட்டும் டைம் சேவ் ஆகும். Thank you.